ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. அவ புருஷன் சம்பாதிக்கிறான், சாப்பிட்றா, உனக்கென்ன வந்தது என்றபடி வந்தார் அன்பு. அதானே பார்த்தேன், இன்னும் எடுபிடி வேலையெல்லாம் வரலையேன்னு என்று நொடித்தார் செந்தாமரை. இறங்கிய மெல் இறங்கிய மைதிலி நேராக பின்பக்கம் போய் போக பின்னாடியே போன தேவி, என்னடி மைதிலி ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்க, அதுவாக்கா என்று ஆரம்பித்து நடந்ததை சொல்ல, அப்போ ரொமான்ஸ் ஒன்றும் நடக்கலையா என்று தேவி கேட்க, யாரு மாமாவா? பயத்தில் கை போட்டதுக்கே அலறிட்டாரு. நல்ல வேளை அந்த பெரியப்பா வந்தார், நாமும் பயமில்லாமல் ரெண்டு அடி தள்ளி உட்காந்துக்கிட்டேன் என்று மைதிலி சொல்ல, உனக்கு விவரம் பத்தலைடி, சிறிய வச்ச கண் எடுக்காம சைட்டடிப்பார் மாமா, அவரை பற்ற வைக்கிற அளவு உனக்கு விவரம் பத்தலை என்று தேவி சொல்ல, ம் இனி பெட்ரோல் ஊற்றி தான் பற்ற வைக்கணும் போக்கா, மாமா ஒரு வாழைமட்டை என்று சொல்ல, அப்படி சொல்லாதடி, சில பேர் பத்திக்க நேரமாகும், பத்திக்கிட்டா அப்புறம் சாம்பல் தான், ஒருவேளை மாமா அந்த ரகமோ என்னமோ, புரியாத மாதிரியே பேசுக்கா என்ற மைதிலி ஃப்ரெஷ்ஷாகி கால்கை முகம் கழுவி வந்து தேவி கையில் இருந்த துண்டை வாங்கி முகம் துடைத்தவள் ஏதோ சொல்ல போக, ராத்திரியில் பின்னாடி நின்று என்ன பேச்சு வண்டி கிடக்கு, உள்ளே போங்க ரெண்டு பேரும் என்று அதட்டியபடி வந்தான் வீரா. அவனை கண்டதும் இருவரும் ஓடிவிட்டார்கள். தேவி வீரா இல்லாத போதுதான் வாயடிப்பாள், அவனை கண்டால் ஓட்டம்தான். இருவரும் பேசினது வீராவின் காதில் விழுந்தது. எருமை கட்டி பிடிச்சதை போய் அவகிட்ட சொல்கிறா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கல்யாணமாகாத பொண்ணுக்கிட்ட எதை பேசுறதுன்னு தெரிய வேண்டாமா என்று திட்டியவன் மனசாட்சியோ, தேவி ஒன்றுமே பேசலடா, தேவி தேவி ஒன்றுமே பேசலையாடா, மைதிலிக்குத்தான் அத்தனை விவரம் இல்லை, தேவி தான் ரொம்ப விவரமாக பேசினது என்ற உண்மையை அவன் மனசாட்சி உடைக்க, இந்த காலத்து பிள்ளைக பிஞ்சிலேயே பழுத்துருதுக என்றான் தனக்குள். தேவியும் மைதிலியும் பேசியபடி சாப்பிட்டார்கள். தேவி இங்கே வந்த பிறகு மைதிலிக்கு ரொம்ப நன்றாக பொழுது போனது. ஏழு மணிக்கு மேல் வரும் தேவியின் ஃபோனை வாங்கி வாங்கி பார்ப்பாள் மைதிலி. மாமா, மைதிலிக்கு ஃபோன் வாங்கி கொடுங்க என்றாள் தேவி. அவன் அவளை பார்த்துவிட்டு, இப்போ எதுக்கு அவளுக்கு என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். பாவமாகத்தான் இருந்தது. ஐஃபோன் புது மாடல் வரும்போதெல்லாம் அவளுக்கு அவள் அண்ணன் வாங்கி கொடுத்து விடுவான். ஏன் தேவியிடம் இருக்கும் ஐஃபோன் கூட மைதிலியோடது தான். அவள் புது ஃபோன் வாங்கிய பின் சும்மா கிடக்கும் ஃபோனை பொற்செல்வி எடுத்து ஸ்ரீ, தேவி, கவி இவர்களுக்கு கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட பெண் மைதிலிக்கு ஃபோன் இல்லை என்றால் ஃபோன் இல்லை என்று சொல்லிவிட்டான் வீரா. அந்த கோபம் அவளுக்குள் இருந்தது. ஆனால் காட்டத்தான் முடியலை. யாரிடம் காட்டுவது? பெற்றவர்களே அவளை நம்பலை. அவ அவன் மூன்றாவது மனுஷன். ஆமாம், மைதிலியை பொறுத்தவரை வீராவை கணவனாக அவள் மனம் நினைத்ததே இல்லை. சொந்தக்காரன் அவ்வளவுதான். அதை தாண்டி அவனை பற்றிய நினைவுகள் அவளிடம் இல்லை. இப்போ சமீபமாக சில நாட்களா தேவிதான் அவர்கள் இருவரையும் இணைத்து கேலி பேசி அவள் மனதில் அவர் உன்ன உன் கணவன் என்று பதிய வைக்க முயன்றாள். காரணம், ரெண்டு பேரும் அந் ரெண்டு பேருக்குமே அந்த நினைவு இன்றி இருக்கிறார்களே. இருவருமே நல்லவர்கள். அவர்கள் வாழ்க்கை சரியாக வேண்டும் என்றுதான் தேவி நினைத்துத்தான் இப்படி கேலி பேசினாள். இருவரும் சாப்பிட்டுவிட்டு முற்றத்தில் செந்தாமரை கூட பாய் விரித்து படுத்தார்கள். ஏய், உன் அறைக்கு போடி என்று தேவி சொல்ல காதில் விழாத மாதிரி தன் நைட்டி தன் நைட் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கொண்டு வந்தவள் அவளுடன் படுத்து கொண்டாள். திண்ணையில் படுத்திருந்த வீரா எப்பவும் படுத்தவுடன் தூங்கி விடுபவன் இப்போதும் படுத்தான். தூங்கினானா இல்லையா தெரியலை. ஆனால் அவன் முதுகில் இரண்டு மாங்கனிகள் அழுத்த அவன் நாசியில் மல்லிகை பூவின் வாசம் நுழைய அவன் உடல் முறுக்கேறியது. அவன் முதுகில் மாங்கனிகள் அழுத்தி உருள அவன் உணர்வுகள் குப்பென்று தலைதூக்க அவன் உடல் வியர்த்தது. மல்லிகை வாசமும் அந்த நெருக்கமும் அவனை என்னவோ செய்ய பட்டென்று கண்விழித்து விட்டான். ச்சே, அத்தனையும் கனவா? ச்சே, என்ன இது? இப்படி ஒரு நாளும் இல்லாம அவனுக்கு இப்படி ஒரு கனவு வந்தது இல்லை. இது கனவே இல்லை, எல்லாம் அவளால் வந்தது. ஆத்தி, ஒரு நாள் வெளியே கூட்டி போனதுக்கே இந்த நிலையா? வேண்டாம் வீரா, அவளோட வெளியவே போகாதே என்று தனக்குத்தானே சொல்லிக்கொள்ள அவன் மனசாட்சியோ, அப்ப அவளை என்ன பண்ண போற, ஊறுகா போட போறியா என்று அவன் மனசாட்சி கேட்க அவன் பதிலே தெரியாமல் விழித்தான். காலையில் ஏழு மணி. போர்வையை தலை முதல் கால் வரை ரெண்டு பேரும் போர்த்தி கொண்டு படுத்திருக்க, தேவி எழுந்திரு, நேரமாச்சு, ஏழு மணி ஆச்சு. ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் தூங்குறா. போகிற வீட்டில் மாமியார்காரி என்னத்தான் காரி துப்புவா, என்ன பொண்ணு வளர்த்துருக்கான்னு என்று தமிழ் சொல்ல, ஆமாம், சொன்னால் மட்டும் ரோசம் வந்துருதா என்ன? நானும் அப்படி வந்தனால சொல்கிறேன், இதோ படுத்திருக்கிறாளே, இவ காதில் விழுகுதா என்று செந்தாமரை சொல்ல, காலங்காத்தால அவளை ஏன் வம்புக்கு இழுக்கிற என்றார் அன்பு. ஆமாம், எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க என்று நொடித்தார் தாமரை. வீராவின் கையில் காப்பியை கொடுக்க வாங்கியவன், நேற்று எல்லாம் நல்லா முடிஞ்சிருச்சா என்று கேட்க, உனக்கு தெரியாதா, நம்ம எதிர்பார்த்தது தான் நடந்தது, ஆனால் நமக்கு அலாரம் அடிச்சிட்டு போயிருக்கிறான் அந்த விதார்த்து என்றார் அன்பு. என்னப்பா என்ற வீராவிடம் நேற்று தேவியை அவன் கேட்டதை சொல்ல, ஐயோ.
அவன் தேவியை அவன் கேட்டதை சொல்ல, ஐயா அவனை செருப்பால் அடிச்சிருக்கணும் நீங்க என்றாள் தேவி கடுப்பாக. எப்படி நாமளே கூ விருந்துக்கு கூப்பிட்டுட்டு நாமளே அப்படி செஞ்சால் ஊர் உலகம் நம்மளை என்ன நம்மளை தானே தப்பாக பேசும். அவன் கேட்டது யாருக்குமே தப்பாக தெரியாது. ஏன்னா நம்ம ஊர்களில் இப்படி முறை பெண்களை கொழுந்தியாவை கேலி பேசுறது சகஜம். ஆனால் அவனை பற்றி நமக்கு மட்டும்தானே தெரியும் என்றார் அன்பு. தேவிக்கு மாப்பிள்ளை பாருங்கப்பா என்றான் வீரா. இப்பவே வா. எதுக்குடா? இப்போ தான் விவசாய செலவு, மாமச்சீரு, கல்யாண செலவு, போக்குவரத்து பண்ணணும், இப்போ நேற்று விருந்து எல்லாம் பல லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. நீ ஒருத்தந்தான் சம்பாத்தியம், உடனே இன்னொரு கல்யாணம் என்றால் எப்படி சமாளிப்பாய் என்று செந்தாமரை மகனின் சூழ்நிலை எப்படி என்று தெரிந்து கொள்ள கேட்டார். மாமா, ஆயா சொன்ன மாதிரி உங்களுக்கு செலவு அதிகம். எங்கள் அம்மா அப்பா கிட்ட எதுவுமே இல்லை. நீங்கள் நீங்கள் ஸ்ரீக்கு வாங்கி கொடுத்த நகையை கூட அவ எடுத்துக்கிட்டு போயிட்டா. அதனால் உங்களுக்கு செலவு அதிகமாகும். அவனால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது மாமா. அதுவும் தேர்தல் முடியும் வரை அடக்கி வாசிப்பான், விடுங்க என்றாள் தேவி. அதே தான் நானும் சொல்கிறேன் வீரா, தேர்தல் வரை தான் அவன் அடக்கி இருப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது. இவ அப்பனை வச்சு மூத்தவளை செஞ்ச மாதிரி இவளை ஏதாவது செய்தால் என்ன பண்ணுறது என்றார் பெரியவர். இதை கேட்ட தமிழ் அழுது விட்டாள். எனக்கு கட்டினவன்தான் சரியில்லைன்னு ஆனால் வீட்டுக்கு வந்தவனும் ஆகாவரியா இருக்கிறானே என்று சொல்ல, அக்கா மாமாவை அவன் கூட என கூட்டாத. மாமாவோட ஒரே வீக்னஸ் குடி மட்டும்தான். மற்றபடி அவன் தெரு அவன் அவர் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ண மாட்டார். அவரை பணத்தை காட்டி பதவியை காட்டி எங்கள் மேலே அவருக்கு இருந்த கோபத்தை பயன்படுத்தி ஸ்ரீயை கட்டிக்கிட்டான். அதுவே அவனை பற்றி தெரிந்ததும் இப்போ ரொம்ப வருத்தப்படுறாரு. மற்றபடி அவர் தப்பானவர் இல்லை. அவன் கேடு கெட்ட அயோக்கியன். தேவி அவனை பேசினதை கேட்டாய்தானே, அவகிட்ட ஏதோ சில்மிசம் பண்ணியிருக்கிறான் என்ற வீரா கோபத்துடன் தேவியை பார்க்க, அவனெல்லாம் ஒரு ஆளா மாமா என்றாள் தேவி. ஆண்கள் பணத்திற்குத்தான் கஷ்டம். இப்போ செலவு பண்ணினது எல்லாம் வீரா கல்யாணத்துக்கு என்று வச்சிருந்தது. அதை ஸ்ரீக்கு செலவு பண்ணிட்டான். தேவிக்கு செய்யணும் என்றால் பணம் இல்லை என்றார் பெரியவர். ஏன் மகளை ஒன்றுமில்லாமல் கட்டி கூட்டி விட்டாலே உங்கள் பெரிய பேத்தி அவ இருக்க மாட் அவ கொடுக்க மாட்டாளா என்று செந்தாமரை கேட்க, வாயை மூடுடி என்று மனைவியை அதட்டிய அன்பு, இதுவரை அவ என் மகள், இப்போ அவ இந்த வீட்டு சம்மந்தி, அவகிட்ட குடுக்கல் வாங்கல் எல்லாம் இனிமே வச்சுக்க கூடாது. அப்படி நாங்கள் வச்சுக்கிட்டா நீ சொன்னியே அவகிட்ட இருக்கிற பணத்துக்காகத்தான் என் மகன் மைதிலியை கட்டிக்கிட்டான்னு, அது உண்மையாகிடும்ல என் பேத்தியை பணம் காசுக்காக என் மகன் கட்டலை. நாங்கள் பெரியவங்க கட்டுடா தாலிய அப்படின்னோம், எங்களுக்காக கட்டினான். இனி ஒரு முறை என் மகன் பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு பேசினால் நீ இங்கே இருக்கவே முடியாது. உன் வீட்டுக்கே போயிட வேண்டியதுதான். இப்போ வீரா உன் முகத்தில் கூட முழிக்க மாட்டேங்கிறான், அப்புறம் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டான் என்று அன்பு சொன்ன பிறகே அந்த உண்மை உரைத்தது அம்மா மகள் இருவருக்குமே. வீரா தமிழிடம் பேசுவான். தாமரை கேட்கும் கேள்விக்கு தமிழிடம்தான் பதில் சொல்வான். தாமரையிடம் நேருக்கு நேர் பேசலை. அதுவே இப்பத்தான் தாமரைக்கும் தமிழுக்கும் புரிந்தது. தாமரை மகனை பார்க்க வீரா எழுந்து வெளியே போய்விட்டான். தாமரைக்கு சற்று மனம் சுணங்கி போனாலும் எங்கே போக போறான் என்ற அசட்டையில், உங்க மகன் என் கூட பேசாட்டி என் கட்டை வேகாதா, நான் செத்தா நீங்களே கொல்லி போட்டுருங்க என்று கோபமாக பேசி சென்றார் தா செந்தாமரை. நாய் வாழ நிமித்தவே முடியாது, உன் அம்மாவும் அப்படித்தான், நீயாவது புத்தியோட இரு என்றார் அன்பு தமிழிடம். இவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு படுத்திருந்த மைதிலி மனதில் ஆயிரம் எண்ணங்கள். ஒரு வாரம் ஓடிவிட்டது. அன்று இரவு மகனுடன் சாப்பிட அமர்ந்த அன்பு வீராவிடம், வீரா, நம்ம முத்தூர் பெரியசாமி இருக்கான்ல? ஆமாம், அவர் மகனுக்கு தேவியை கேட்டாங்க. எனக்கும் சரின்னு தோணுச்சு. தமிழ்கிட்ட கேட்டேன், சரின்னு சொன்னதும் ஜாதகம் கொடுத்தோம். பொருத்தமெல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் நகை தான் கூட குறைய வரும் போல, அதுதான் எப்படின்னு தெரியலை. மாப்பிள்ளைய உனக்கு தெரியும், நல்லா படித்து வேலை பார்க்குறான், அரசாங்க வேலை. அதனால தான் அதனால தான் சீர் அதிகம் எதிர்பார்க்குறாங்க என்றார். வீரா பதில் பேசலை. தமிழ் பரிமாறியபடி தம்பியை பார்த்தபடி இருக்க, எவ்வளவு எதிர்பார்க்குறாங்க என்று அவன் கேட்க, நம்ம மருது பேத்தியைத்தான் பேசினாங்க, சீரெல்லாம் பேசிட்டாங்க. அப்புறம்தான் ரெண்டு பேரும் தலை பிள்ளையாம், அதனால் கல்யாண பேச்சு நின்றுருச்சு. மருது தான் நம்ம தேவிக்கு பேச சொன்னான். நாற்பது பவுன் நகை, பெரிய பைக்கு, வெள்ளிச்சாமான் எல்லாம் மருது வீட்டில் தர்றதா பேசியிருக்காங்க. நாம் அதை குறைக்க முடியாது. ஏன்னா அவனுங்க ஈஸியாக அமைச்சர் வீட்டில் சம்பந்தம் பண்ணியிருக்கீங்க, மாமச்சீரா வைர நகை போட்டிருக்கீங்க, இதெல்லாம் ஒரு சீரா அப்படின்னு மாப்பிள்ளைக்கு மச்சான் கேட்குறான். எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலை. இந்த ஸ்ரீ வேற அன்னைக்கு விருந்துக்கு வந்தவ என் தங்கச்சிக்கு என் மாமியார் வீடே எல்லாம் செய்வாங்கன்னு பந்திக்கு பெருமை பேசி இருக்கிறா. அது பெரியசாமி பொண்டாட்டிக்கே தெரியுமாம். இதில் நாம் என்ன சொல்லி குறைக்கிறது என்று அன்பு சங்கடமாக சொல்ல, அதெல்லாம் நாலு பொம்பளைங்க கூடுற இடத்துல பெருமைக்கு பேசுறது தான். அதுக்காக அவங்கக்கிட்ட போய் நாம் கேட்க முடியுமா? இது அவங்களுக்கே தெரியாதா என்று செந்தாமரை தன் பேத்தி சொன்னதுக்கு சப்பக்கட்டு கட்ட, அவ புருஷன் மாமனார் மாமியார் அவங்க லட்சணம் தெரிஞ்சும் உன் பேத்தி இப்படி ஊர்க்காரங்க முன்னாடி ஜம்பமாக பேசலாமா? இங்கே அவனுங்களை பற்றி நாம் வெளியே சொல்ல முடியுமா என்றார் அன்பு.